பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரைகூடிக் கிழப் பருவமேதி கொடுங்கூற்றுக்கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இனி என்னை புதிய உயிராக்கி மதிதன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். தன்மானம் உள்ள நெஞ்சம் என்னாலும் தாழாது, செவ்வானம் மின்னல் வெட்டி மண் மீது வீழாது. காவேரி தாய் மடியில் வாழ்ந்த பிள்ளையடி, காற்றாடி போலிருந்து வீழ்வதில்லையடி. அன்பான உறவு கண்டு கூடு கட்டி ஆடுவேன், அந்நாளில் நான் இருந்த வாழ்க்கையைத்தான் தேடுவேன். அன்று சொன்னான் பாரதி சொல்லிய வார்த்தைகள் தோற்றதில்லை அடி, எந்த எண்ணம் என்றைக்கும் தோல்வி என்பதை ஏற்றதில்லை அடி.